அண்ணா வணக்கம், வாங்க.
வாங்க, வணக்கம்.
ஆ என்ன வணக்கறீங்க?
வணக்கம் பண்றேங்க.
ஆ நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ சாவுகாரி சாவுகாரியம் சௌகரியம் சௌக்கியம் படிக்கிறேன்.
ஆ சௌக்கிங்களா? எப்போ ஏன்னா இப்படி திக்கி திக்கி பேசுற? ஆ அப்புறம் எது நாங்களா கூத்தாடிங்கண்ணா?
நீங்கள் யாருங்க? ஆ கூத்தாடிங்களா?
ஆமாங்க.
ஆட்டக்காரர்னா அவன்?
ஆட்டுக்காரர் இல்லைங்க, நாடைக்காரர்.
ஓ, லாடக்காரர்.
ஆமாங்க.
மாட்டுக்கு எப்படிங்க?
மாட்டுக்கு நூற்றம்பது ரூபாங்க.
அப்படியா?
ஆ ஏன் உங்களுக்கு எதாவது அடிக்கணுங்களா காலுக்கு லாடம்?
எங்களுது மாடு இல்லைங்க. யாருக்கு? இல்லை, மாட்டுக்கு லாடம் அடிக்கிறேன் ஒன்று.
ஆ
மாடு எங்களுது இல்லை.
யோ செவிட்டு முண்டமே, நாடைக்காரனா அப்படி இல்லையா?
ஆ ஆ ஓ அப்படியா?
கலைப்பித்தர்கள். ஆமா.
கூலிக்கா குத்தகையா?
எதுக்கு?
களை கொத்துறது
ஐயோ மொத மொத வந்து லூசு கிட்ட போல மாட்டிட்டேன். அண்ணா இவங்க தெரியுமா கூத்தாடிங்க?
எவங்க? ஆமா.
நாங்க தான்.
அட அவன் சொல்லிட்டு போனானே ஆட்டக்காரன்.
ஆ ஆட்டுக்காரர் நாங்க தான். யார் கூத்தாடிங்க?
அட பாவி, நீங்க அப்ப எங்களுக்கு வேலை போல பண்ண போய் பகல்லையே பண்ணிட்டு கிடப்போமா?
ராத்திரி வேலை பண்றவங்க. ஆமா. இல்லைங்க, ராத்திரி வேலைன்னா இந்த மாதிரி அஞ்சு லைட்டு பிடிச்சி கட்டி இந்த ஆண் வேஷம் பெண் வேஷம் போட்டு ஆடக்கூடிய மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், வன்னி புராணம், இந்த பதினெட்டு புராணங்கள் கதையை எடுத்து சொல்லக்கூடிய கிராமிய தெருக்கூத்தாடி நாங்க தாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்?
எங்களுக்கு பாருங்க ஒரு நூறு நூற்றம்பது நைட்டு இரநூறு நைட் தெரியுங்க.
என்னென்ன கதை தெரியும்?
பாருங்க, ஆதியில் ஏற்பட்டு அர்ஜுன் தவுசு, நலத்தங்கா, சித்திரமலை ஒட்டி நாடகம், மாத்தா தாய் கொடுமை, பப்பரவான் சண்டை, அனுபவிச்ச சண்டை, மாடுபிடி சண்டை, இந்த மாதிரி நாடகம் எல்லாம் ஆடுவோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறைய கூத்தாடுவீங்க.
ஆமாங்க. ஆ எதுல பாடணும்?
அப்படின்னா ஒரு கூத்துல ஒரு பாட்டு பாடு. வாயில பாடு,
எதுல பாட்டெல்லாம் கேட்குறீங்க?
வாயில பாடு. எங்கள் ஊரில் கூத்து வைக்கணும்பா.
கூத்து வைக்கணுமா?
எங்கள் ஊரில் அம்மனை திருவிழா போட்டுக்கிறோம்.
கூட்டம் இது மட்டும் நிறைய வந்திருக்குமே.
இந்த கூட்டம் எதுக்காகும்?
ஆ ஆமா ஆமாங்க.
இது மாதிரி நாலு மடங்கு சேரும். ஆமாம்.
இல்லைன்னா அது அந்த பட்டிக்காரர்கிட்ட ஒரு துண்டு ஒன்று வாங்கிட்டு போய் கட்டி விட்ருங்க அந்த அம்மாவுக்கு.
எதுக்கு? இல்லைப்பா, அம்மன் கோயில் திருவிழா.
ஆனா மாரியம்மன் காளியம்மன் திருவிழா இப்ப விநாயகருக்கு திருவிழா போட்டிருக்கிற விஷயம் நடக்குது அது மாதிரி.
ஆ ஆ கூத்து வைக்கணும்.
ஆ அதாங்க நாங்க நிறைய கூத்து ஆடுவோங்க.
உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்? அப்படியா?
ஏங்க கூத்தால பத்தி பேசிட்டு இருந்தா அதிக நேரமாகுங்க.
ஆ சரி.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு என்ன ஊருது?
ஆ ஓய் பழந்தினி பெட்டி.
இன்னும் பழந்தடி பெட்டியை சேர்ந்த உள்ளூர் மதுக்கா ஒன்று சேர்ந்து இன்னும் வினை தீர்க்கும் விநாயகன், அதாவது தொந்தி கணபதியுடைய ஆலயத்தை உருவாக்க செய்து படாத பாடுபட்டு ஒரு ஆலயத்தை உருவாக்க செய்து அந்த விநாயகர் பெருமானுக்காக இன்று ஒரு நாட்டியம் நாடகத்தை சதிர் கூட்டி வைத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் ஊரு பொதுமக்கள்?
ஆமா, கும்பாபிஷேகம் முன்னிட்டு இன்று நாடகத்தை சதிர் கூட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த நாடகத்தை வைத்து நல்ல உள்ளங்களானது ஆடு போன பக்கமெல்லாம் அரசு மட்டும் வாழ வேண்டும், பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்று பெருக வேண்டும், எந்த முகம் போனாலும் தங்க முகமாய் இருந்து நோயற்ற வாழ்வு, குறையில்லாத செல்வங்களை கொடுத்து அவர் அவர் குடும்பத்திலே காத்து கருப்பு பில்லி சூனியம் நனி நடக்கும் எந்த ஒரு கெட்ட கிரகமெல்லாம் எல்லாம் அல்ல அந்த விநாயகர் பெருமானுடைய அருள் பெற்று அனைத்து குடும்பமும் என்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
சரி. ஆ ஆ ஆ வாழ்வு. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அதுவும் தவிர இன்று
நன்றி, வணக்கம்.
இந்த விநாயகருக்காக அவருடைய பிறப்பு வளர்ப்பு எப்படி, அவருக்கு எப்படி கல்யாணம் ஆகுது, கல்யாணமே இன்னும் ஆகலைங்கிறாங்க, இதில் மட்டும் எப்படி ஆகுது அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய சித்தி புத்தி கல்யாணம் விநாயகர் கல்யாணம் சொல்லுவாங்க.
ஆ ஆஹா ஆமா. ஆ ஆ ஆ ஆ விநாயகர் கல்யாணமா?
ஆமாங்க ஆமாங்க
என்னப்பா ஆச்சரியமா இருக்குது. ஏப்பா விநாயகரே கல்யாணம் இல்லைங்கிறாங்க.
ஆமாங்க.
அரச மரத்தடியில், ஆத்து காலத்தில், குளத்தங்கரை ஓரத்தில் அவர் உட்காந்து வச்சுட்டு தனியாக இருக்கிறாரு.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆமாங்க.
அவருக்கு கல்யாணமா?
கல்யாணங்க இன்னைக்கு நடக்குதுங்க, சித்தி முத்தி கல்யாணம்.
ஓஹோ, அதில் என்ன அர்த்தம்?
ஆமாங்க, என்ன விளக்கம் அப்படி காலையில் தெரியுங்க.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாங்க.
சரி.
ஆ, இந்த நாடகத்தில் முதல் முதல்ல யார் வர்றாங்க?
ஆ யாரு?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் அடித்து பிரம்மதேவ வர்றாருங்க.
ஆ ஓ, இப்போ வர்றது பிரம்மதேவா?
ஆமாங்க, ஷூட்டிங் முடிஞ்சதுங்க, நேரா வண்டியில் வந்துட்டு இருந்தாருங்க.
ஆ எதில்?
ஓகே அரைஞ்சு வச்சுக்க அப்படியா?
யா,
யோ என்னையா பைத்தியக்காரனாட்டு பேசிட்டு இருக்கிறேன்?
நீ தான் சொன்ன பிரம்மதேவா வர.
பிரம்மதேவா இல்லையா? பிரம்மதேவ.
அட பிரம்மா.
ஆமா, நம்மளை படைச்ச கடவுள் அவர் வராருங்க.
ஆ ஓஹோ. ஆ
அவர் வந்தால் அதுல இருந்து கதை தொடக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க, நடத்தி விட்டுமா?
வர சொல்லி விடு. இல்லை, வர சொல்லி விடு.
பாப்போம்.
அவர் முக்கடரே வந்து காருவே கணபதிய சரணம். மூலமந்திர வருக வாசகா கணபதிய சரணம். ஐயா யாருங்க? வாயினபுரம் தஞ்சம் உண்ட பாதம் ஐயனே கணபதிய சரணம். கவலன் ஓ நலந்தானே. கவலா வாயினபுரம் தாய போல தார கேட்பவா கணபதிய சரணம். ஐயா விநாயகரே வந்து காருவே கணபதிய சரணம்.
தந்தி முகத்தோனேவா கணபதிய சரணம். விநாயகரே வந்து தருவே கணபதிய சரணம். அவர் முதலில் வந்த வந்ததா
ஐயோ ஐயோ, என்ன லூசே
மெட்டுலு
மூளை கோளாறு போல் இருக்குது.
பைத்தியம்.
மூலக்கோளாரா?
ஏன்னா என்னாச்சு? ஏன்னா
என்னையா வந்து கேட்குற?
நீ தானே அடி வாங்கிட்டு வந்த, நீ தானே வாங்கின.
யாரு? என் சவரி நான் வாங்குவேன்,
சரி வாங்க, வட்டுவா வேண்டாமா?
அங்கே போய் கேளு.
ஒரே அடி வாங்க மாட்டாங்க. ஒரே அடி அடிச்சீங்கன்னா படுத்துக்குவேன் நான்.
படுத்துக்குவியா?
ஆமா, எல்லாம் பெட்ல இருந்துட்டு வந்தேன்.
போனால் போகட்டும்.
ஆமாங்க.
கவலன், நான் வந்தவுடனே என்னுடைய முன்னாள் மந்திரி எங்கேயோ ஓடி ஒளிந்து கொண்டார்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த மன்னன் அழைத்தேன் என்று அது சீக்கிரம் அழைத்துக் கொண்டு அவனை.
ஆ ஆ அழுத்திட்டு வரேன். அண்ணா அவர் கூப்பிடுறாண்ணா.
ஓ என்ன மயிருங்க?
ஆமா இல்ல ராஜா, என்ன மயிறு கூப்பிடுற?
ஏப்பா
ஏன்னா கேட்ட அடிக்கிறாருண்ணா.
என்னன்னு கேட்ட?
என்ன மயிருக்கு வலிக்குதுண்ணா?
அப்படியா கேட்ட?
நீ தானே கேட்ட.
டேய் என்ன மயிறு கூப்பிட்றேன்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
இது முதல்ல சொல்ல ஒரு அடி அடிச்சு விட்டாருண்ணா.
சாண்டாளப்பாவி, முடியாது, வர்றது டைம் இல்லை.
யா ஆ சொல்றேன்.
நான் சொல்கிறத போய் சொல்கிறியா? நான் வந்து உங்கள் மந்திரி கூப்பிட்டாருன்னா ஒட்டாங்கையில் ஒரே கையில் பனை மரத்தை வேரோட கையில் பிடுங்கி,
ஆ வேரோட புடுங்கி அறுக்கல வெட்டுல, ஆ
ஆமாம், அறுக்கல வெட்டல, ஆ கையிலேயே பிடுங்கி ஒட்டாங்கையில், என் கையில், ஆமாம், பனை மரத்தை வேரோட கையில் பிடுங்கி அடியும் நுண்ணியும் கிள்ளிட்டு,
இந்த கையில பனை மரத்தை புடுங்கி, ஓய் அதை கிள்ளிட்டு உனக்கு வேலையே இல்லையே.
அடியும் நுனியும் கிள்ளிட்டு அது பனை மரத்தில் பல்லு விளக்குற வரத்த டைம்னு சொல்லி.
வேணும் தூக்கி போடு.
சொன்னாருங்க.
போனக்கரை என்ன ஆனது?
போன வேகத்துலங்க ஒட்டாங்கையில பனைமரத்தை வேரோட புடுங்கி புடுங்கி அடி தலை கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனை மரத்துல பழு வளர்க்குறான்.
சரி, ஒட்டாங்கையில பனைமரத்தை வேரோடு புடுங்கி சரி கிள்ளி எறிஞ்சு விட்டு
வரத்துக்கு டைம் இல்லையா?
ஏப்பா இந்த பூமியில எத்தனையோ இடத்துல வேப்ப மரம் இருக்குது, என்னென்னமோ மரம் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு அந்த புளிய மரத்தை வேரோட புடுங்கி அந்த பனை மரத்தை அந்த பனை மரத்துல பல்லு விளக்கிட்டு இருக்கிறானா?
ஆ ஆமா. ஆ பனை மரத்தங்க. ஆ அந்த வாய்க்க பனை மரம் தான் உள்ள போகுமாமா. ஆமா.
அப்படி பல் விளக்கி கொண்டிருந்தாலும் சரி, அதையெல்லாம் முடித்து விட்டு உடனடியாக என்ன வந்து சந்திக்க சொல்லவனை.
ஆ ஆ ஆ ரைட்டு. அண்ணா பல்லு வலிக்கிட்டியா?
ஆ ஏன்னா பல்லுவன கைகள் வேணாமா?
வாணா போலாம். ஆமாண்ணா.
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேகிறது தண்ணி வந்து
ஆ ஓய், கிழக்க மழை பெஞ்சா மேக்கப் பண்ணா தண்ணி வரும்.
அது எப்படியோ பள்ளங்கண்ட மகளும் சுத்திட்டு உனக்குறடா.
சரி அப்படியே சொல்றேன்.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிறது தண்ணி வந்து வடக வாணி ஆத்துல தண்ணி வந்து தெக்க போய் கோணை ஆத்துல ஒரே காலில் தேக்கிட்டு காவிரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு இங்கிருந்து மேட்டூர் நடந்து போயிட்டு வரது டைம் சொல்லிட்டு போ.
அப்பா மகாராஜா சொன்னாருங்க, பல்லு வழங்கணும்னு கை காலை சுத்தம் செய்யணுங்க.
யாருங்க என்ன சொன்னா? சரி சரி, கிழக்கு மழை பெஞ்சு அப்படியே ஓய் ஏடா கேக்குறவன் கேன என்ன இருந்தா நீ எது சொன்னாலும் கிழக்கு மழை பெஞ்சு மேக்கப்புற தண்ணி வரும்.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிருந்து தண்ணி வந்து. டேய் டேய் ஏன் ஏங்க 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 இருங்க, பொறு பொறு. கிழக்க எப்படியோ பள்ளங்காண்டு வாரத்தில் வந்துருச்சுங்க.
ஆடா பழக்கண்ண வகையில் சுத்திட்டு வந்திருக்குது.
ஆ சொல்றதுக்குள்ள சுடு தண்ணி கால் விட்டு மாதிரி அடிக்காதீங்க.
சரி எப்படி வரட்டும்,
ஏய் எப்படி குமிச்சு அடிக்கிறது?
ஆ ஆமாங்க.
கொன்று விடுவேன் ஜாக்கிரதை.
ஏங்க கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்துல தக்க கணக்கு சே தக்க கோணையத்து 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 கோணையாத்து கோணையாத்து கோணையாத்துங்க கோணையாத்துங்க கோணையாத்துங்க.
சரி தண்ணி வந்து தெக்கா தெக்கா யாரா தெக்க யாரா அது? கோடையாத்தி தேக்கி.
ஒரு காலை தேக்கி கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாருங்க.
சரி
மூஞ்சி உள்ளது தண்ணி பத்தல மேட்டூர் டேமுக்கு போறாங்க.
ஆ ஆ அப்படி மேட்டூர் நமக்கு செல்வதாக இருந்தாலுமே அங்க போய் அவன் குளிச்சாலும் சரி, இல்ல குதிச்சாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, அது சீக்கிரமா என்ன வந்து சந்திக்க சொல்.
ஆ ஆ புதுசா சரி. ஆ ஆ ரைட். அண்ணா கை காலை மூஞ்சி கழுவிட்டியா?
ஆ பைத்தியக்காரா, ஏன்டா பனைமரத்துல பல்லு விலகி மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
வா போலாண்ணா. ஆமாண்ணா.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து
ஓங்கி அரைஞ்சனா காய் கிழிஞ்சிட்டு போயிரு.
ஏன்டா கொட்டைக்காடு தாண்டி தாண்டா வாழை தோப்பு இருக்குது.
கொட்டைக்காடு ஏரியா வேலை இல்ல. ஓ அந்தாண்ட
வாழை இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து பக்கத்துல கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற ஒருத்தர் பேமெண்ட் சொல்லிட்டு போ.
மனுஷனே இல்லைண்ணா இன்னைக்கு சத்தியமா. ஏங்க ஏங்க கை காலை சுத்தம் செஞ்சேன்னு பசி எடுத்துக்கிச்சுங்க.
என்னடா சொன்னான்? சரி, ஆனா பசி எடுத்து விட்டது.
கொட்டைக்காடு போய் வாழை எடுத்துட்டு வந்து
ஏண்டா கொட்டைக்காட்டுல போய் எதுக்குடா வாழையில எப்படா கிடைக்கும்?
கொட்டைக்காடு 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 தாண்டிங்க.
கொட்டைக்காடு தாண்டி.
அவன் சொல்ற மாதிரியே சொல்லணும் இல்லைங்க.
ஆ சரி சொல்லு சொல்லு.
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு வாழைத்தோப்பு போய் இலைய அறுத்துட்டு வந்து இலை மேல அவர் உட்காந்து
சரி ஆ ஆ சரி
முழு முழுசா கேட்டு முழிங்க.
சொல்றா சொல்றா.
இலை மேல அவர் உட்காந்து நாட்டு கோழி வச்சு குழம்பு வச்சு கொண்டு ஒரு சோறாக்கி அதெல்லாம் நாய்க்கு வச்சுட்டு நாய் நாய் நாய்க்கு வச்சு நாய் நாய் நாய்க்கு மூணு நாள் கம்மங்கூழ் வாங்கி கராச்சி குடிக்கிறாரு.
இலை மேல அவன் உட்காந்துக்கிட்டான், குழம்பு வச்சு சோறாக்கி சரி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு
வரத்துக்கு டைம் இல்லை.
ஏன்டா வாழையில அறுத்துட்டு வந்து வாழையில மேல அவ உட்காந்துக்கிட்டான்.
ஆமா.
அதாவது நாட்டுக்கோழி அடிச்சு ருசியா அதாவது சமையல் செஞ்சு குழம்பு வச்சு அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் பழைய கஞ்சி வாங்கி அவன் பத்து இருந்து கடன் வாங்கி குடிக்கிறான் அப்படின்னா ஏன்டா அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்.
குழம்பு வச்சு செஞ்சு ஆ ஆ ஆ ஆ சுடு சோறு தின்னா என்ன ஆகும்? ஆ சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
சுடுசோறு சுடுசோறு தின்னா என்ன?
கேட்டு வரேன். அண்ணா சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
ஆ சுனில் சூடு பிடிச்சிக்கப்படா.
ஏங்க சுடு சோறு தின்னா சூ நுனியில பிடிக்கும்.
ஏப்பா ஆ எது எது நுனியில என்ன பிடிக்கும்?
நுனியில் நுனியில. ஆமா. ஆ சூடு பிடிக்கும்.
சூடு பிடிச்சிக்கும்.
ஆமா.
அதனால பழைய அதாவது பழைய கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆ
அப்படி குடிச்சிட்டு இருந்தா பரவாயில்ல, உடனடியாக என்ன வந்து பார்க்க சொல்ல வேணாம்.
ஆ குடிக்கிறான். ஆ ஆ ரைட். இவனை ஓட மாட்டேங்கிறான், அவனை ஓட மாட்டேங்கிறான்.
எப்படி
ஏங்க ஆ பழைய கஞ்சி குடிச்சிட்டியா?
ஆ டேய் சாப்பிட்டு வரலான்னு இருந்தேன்.
பாப்பலாம். ஆ
சாப்பிட்ட உடனே மதிமயக்கமா இருந்தது.
ஆமாண்ணா.
செத்த நேரம் படுத்திருந்து போலான்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்திருந்தேன்.
ஆ நான் நல்லா தூக்கம் வந்துருக்குமே.
எதுக்கு
சாக்கு பிய்யில படுத்தினா
ஏன் உனக்கு அப்படி படுத்து பழக்கமா?
நீ தானே சொன்ன.
டேய் சாக்கு பையி சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
ஓ சாக்கு பைய. டாடாடா.
இதுக்கு நினைப்படுத்திக்கிச்சு.
யார் மேல?
எனக்கு சேலத்துல ஒரு கூத்தியா இருக்கிறா.
உனக்கு கூத்தியாவா?
ஆமா,
சரிண்ணா சரி.
அவ பேர் சிந்தாமணி.
ஆ
அவளை பார்த்தாலும் சொல்ல அவன் மேல நினைப்படுத்து கிளம்பிட்டேன்.
நான் இந்நேரத்துக்கு நினைப்படுத்துக்குச்சு.
ஆ அவளை பார்க்கணும்.
ஆ ஆமாம்.
எப்படி போறேன் இதை நல்லா கேட்டுக்க.
எப்படி? ஆ
பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சேதுறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
லேட் ஆகும். ஆ ஆக்சிடென்ட் ஆகுது. ஆமாண்ணா.
அதனால் கூத்தியில் பார்த்து சீக்கிரம் போகணும்.
ஆ சீக்கிரம் போகணும்.
எப்படி போகிறேன் நான் சொல்கிறது அப்படியே போய் சொல்லு.
எப்படி பாரு? ஆ சரி.
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
கூத்தியா பார்க்குறது சீக்கிரம் போகிறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிள்.
ஆமாம் பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்து அதை தோல் மேலே செருப்படி தலைமையில வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் பாய் மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோபல் போட்டு சற்று போட்டி வெடி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி விட்டு போட்டி நிறைய நடந்து போயிட்டு தான் வரது டைம்னு சொல்லிட்டு போ.
ஆ சைக்கிள் எடுத்து நான் உங்கள் அம்மா உன்னை பெத்திருக்குமா இல்லை புடிங்கன போட்டிருக்குமா? நான் ரயில் போகிற மாதிரி சொன்னா எப்படி நான் சொல்லுவேன்? நானும் மனுஷன் தானா?
ஏடா டைம் ஆச்சு இல்லை?
பொறுமையாக சொல்லுண்ணா.
இப்போ நான் சொன்னதை பொறுமையா
ஆமாம்.
நல்லா கேட்டுக்க.
ஆ பொறுமையாக சொல்லு.
பெடல் இல்லாத சைக்கிளை தூக்கி தோள் மேல வச்சு செருப்ப எடுத்து
ஆ இப்படி சொல்லு. என்னை அடிச்சு கொன்னு
ஏண்டா நீ பொறுமையா சொல்லுவேன்
இப்படி சொன்னா ஒரு வாரம் ஆகும்ண்ணா. லெவலா சொல்லுண்ணா. அங்கேயும் போகாத இங்கேயும் போகாத, சென்டரில் போ.
அப்படியா?
ஆமா.
பெடல் இல்லாத சைக்கிள் தோல் மேலே செருப்படி தலைமையில இருந்து கொடையெடுத்து கால் மாட்டிக்கிட்டு சீரட்டை வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு தோல் போட்டு சட்டை போட்டு வெடி மேலே போட்டு சேலை குத்தியா தாசி போட்டு போட்டி நடைங்கிறது நடந்தே போயிட்டு இருக்கிற டைம்னு சொல்லி போ.
ஆ அப்படி. முருகா விநாயகா நீதான் காப்பாத்தணும். ஏங்க ஏங்க சாப்பிட்டோன்னே செத்த நேரம் படுத்துருக்கலான்னு ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்திருந்தான்.
எங்க அவன்? சரி. ஆ ஏடா ஒரு சாக்கு போய் எதுக்குடா போட்டு படுக்கிறான்?
சாக்கு பைய சாக்கு
எதுக்கு போட்டு படுத்துருக்கிறான்?
சாக்கு பையங்க.
அட சாக்கு பை போட்டு படுத்திருக்கிறான்.
ஆமா திடுக்கு நினப்பத்துக்கு
சரி, என்னடா வந்து குத்துறவனாட்டு வர?
அவனுக்கு நினப்படுத்துக்குதுங்க.
ஏன் என்ன பத்தலையா?
நினப்பு நினப்பு நினப்பு.
என்ன நினைப்பு?
சேலத்துல ஒரு கூத்தியா இருக்குதாம்மா.
ஏலத்துல அவனுக்கு ஒரு குத்தியாவா?
ஆ உங்களுக்கு இருக்கிற மாதிரி.
இருந்தாலும் இருக்கட்டும்.
இல்லைங்க இல்லைங்க
யாருக்குடா
இல்லைங்க தெரியல தெரியல.
பாட்டியா? ஆ,
கூத்தியா மாறிங்க, அவன் கூத்தியா வச்சிருக்கான்.
அவனும் ஆண்மகன் தானே.
ஆமாங்க, அவன் ஆண் பிள்ளை.
தான் பிள்ளை என்றாலும் அவனும் ஒரு ஆண்மகன் தான்.
ஆமாங்க, அந்த கூத்தியா நினைப்படுத்துக்குச்சு.
அதனால சரி.
பஸ்ஸில் காரில் ட்ரெயினில் போனால் லேட் ஆகுமாமா.
ஓஹோ.
அதனால ஃப்ளைட்டில் போனால் வெடிக்குதாமா, வெடித்து சதறதாமா.
ஆ, ஃப்ளைட்டில் போனால் என்ன வெடிக்குது? அட ஃப்ளைட்டெல்லாம் வெடிக்குது.
ஆமாம், ஏரோப்ளானு போக முடியாதாமா.
ஆ ஆ சரி சரி.
அதனால சவுண்டு பெடல்லாத சைக்கிள்
ஆ ஆ ஆ தம்பி பொறுமைக்கண்ணு. அட பெடலே இல்லாத சைக்கிள்.
கூத்திய இந்நேரத்துக்கு நினைப்படுத்துக்குச்சு. இப்போ போகணும், வேகமாக போகணும்.
ஆ ஆ சரி. ஆ எப்படி?
பெடல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு சைக்கிள் தொழில்
சரி. என்னடா சொல்ற? என்ன முன்ன கிண முன்ன யார யாரா திட்டிட்டு இருக்கிற?
கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆடா அதெல்லாம் அப்படி பண்ணிட்டு கூத்திய விட்டு போயிட்டு இருக்கிறான்.
அதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டான்.
ஏய், அவன் அப்படி கூத்திய போய் பார்த்திருந்தாலும் சரி, அந்த அந்த விஷயத்தெல்லாம் பூரா அங்கேயே முடிச்சுக்கிட்டு, ஆமா உடனடியாக வந்து பார்க்க சொல்லு.
ஆ ஆ முடிச்சுட்டு ஆ ஆ ரைட். என்னய்யா சொல்ற, ஒன்றும் புரியல. ஆ கூத்தியா வீட்டுக்கு போயிட்டியா?
ஆ
ஏ போயிட்டியா? வாப்பல.
ஏ கூத்தியா வீட்டுக்கு போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேல காட்டுல போட்டுக்கிட்டோம்.
ஆ ஏன் பைத்தியமா நீ?
யா
ஏன்னா கீழே படுத்துட்டு ஏன்னா மேலே கடலை போட்டுக்கிட்டேன்.
ஏன் கூத்தியாட நான் எப்படி அப்படி உனக்குனடா உன் பாட்டியோட பாட்டிக்கிட்டே நான் வந்து படுத்தேன்.
ஏன்னா அது ஒன்று தான் பேக்கி.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே காட்டில் போட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
ரொம்ப கழிச்சு பார்க்கவும் வராத கலவரம் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்துட்டு போது ஆசை அதிகமாகி மாவு முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வரமான்னு சொல்லி.
மகாராஜா, ஏங்க கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு கீழே படுத்துட்டு மேலே கட்டில போட்டுக்கிட்டாங்க.
அப்பா என்ன ஆச்சு? ஆ ஆ ஏன்னா மேல கட்டில போட்டுக்கிட்டான்?
அவன் கூத்தியா தானே போறான், உன் கூத்தியாட்ட போறான் அப்படின்னு என்னை கேட்டாருங்க. என்னை கேட்டாருங்க.
கொன்று விடுவேன் ஜாக்கிரதை.
அவனை செத்து விடுவேன். ஏங்க கீழே படுத்து மேலே கட்டில போட்டுக்கிட்டாங்க.
சரி.
வராத கள்ள கொஞ்சம் வந்துட்டானு. ஐயா மூஞ்சி அம்மா பாங்க, அம்மா மூஞ்சி ஐயா பாங்க, ரெண்டு பேரும் பார்த்துருக்கும் போது ஆசை அதிகமாகி முகம் முத்தி போய் உங்க மந்திரிக்கு முகம் சென்னி பிடிக்கும்.
ஆ ஆ சரி. ஓஹோ. ஆ ஆ சரி. ஆ முத்தி போய் ஆ ஆ ஜன்னி பிடிச்சிருக்குதா?
ஆ
ம் ம்
ஏய், அவன் என்னுடைய முன்னாள் மந்திரி. அதனால அவனுக்கு ஜன்னி எடுத்து அந்த இடத்துல ஏதாவது ஆகி போச்சுன்னா எனக்கு இல்லை கெட்ட பேரு.
ஆமா ஆமா, என்ன பண்றீங்க?
அதனால நம்முடைய நாடுக்கு அழைச்சிட்டு வா, அவனுக்கு ஏதாவது வைத்தியம் பண்ணலாம்.
ஆ வேதாளம் போடுறீங்களா?
ஆமா வேதனை போடலாம்.
கூட்டிட்டேன் அண்ணா, கண்ணுக்கு வேதாளம் போடுறாரு.
ஏடா மந்திரி ஜன்னி பிடிச்சிருந்தா கூட விட மாட்டானா? ஒன்று பண்ணு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா கூப்பிட்டுட்டு தான் இருப்பான்.
என்ன பண்ண?
நீ தலை தலையா அடிச்சுட்டு ஐயோ ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு லவலவான்னு கத்திக்கிட்டு நெஞ்சு நெஞ்சா குஞ்சு குஞ்சா அடிச்சுட்டு போ.
என்ன அதே நினைப்பா நெஞ்சில
நெஞ்சில்றா அடிச்சுக்கிட்டு ஐயோ அம்மா லவலவான்னு கத்திக்கிட்டு போ.
ஐயா அம்மா லவல வேணும்.
ஏன்டான்னு கேட்பான்.
ஆ
இங்கிருந்து போறதவள மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி
செத்த போட போய் தொலைட்டு இந்த ஊரோட என்னன்னு போட்டா
லவலவான்னு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு
ஆ இப்படி போட்டானா இப்போதான் நல்லா இருக்கும்.
ஓ சௌரியம்.
ஆ சரி. ஐயோ அம்மா ஐயோ அம்மா,
இப்படி போனா அவன் நம்புவானா?
நீ தானே ஐயோ அம்மா லவல வேணும் போறதுண்ணே.
பதறமா பதறிக்கிட்டு போடா, பதற அவரே பயப்படுற மாதிரி. ஆ
பதறிட்டா இப்போ போற மாதிரி போறாரு பாரு எலிமேடு. ஐயோ மகாராஜா,
ஏய், இருடா, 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 இருடா.
ஏண்டா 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 டேய், ஏண்டா அவன் அவனை அழைச்சிட்டு வர சொன்னா என்னடா பண்ணிட்டு வர? ஏப்பா அழுவுற?
ஏங்க இது போறதுக்குள்ள போறதுக்குள்ள
நடந்தது என்ன? ஆ, இங்கிருந்து போறதுக்குள்ள என்னடா என்னடாச்சு? சீக்கிரம் சொல்லுடா, அழுவாம சொல்லுப்பா.
போறதுக்குள்ள
டேய்,
போறது போறது
நேத்தே மயான கொள்ளையில பாவாடை போட்டு நாசம் பண்ணி போட்டா நானே கவலையில உட்காந்துருக்கேன். ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
முப்பத்தேழு முக்கால் ரூபா.
ஆமா, ஆ சரி, ஆ ஆ
ஏங்க இங்க இருந்து போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரி சொத்த போயிட்டாங்க.
செத்து போய் விட்டானா?
முடிஞ்சது.
ஒரு நிமிஷம் வா.
இப்பதான் போச்சு இல்ல, அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆமா, அள்ளிட்டு போயிட்டாங்களா? ஏப்பா, என்னதான் இருந்தாலும் என்னுடைய முன்னாள் மந்திரி அவன் அவன் செத்து போயிட்டான்ல.
ஆ ஆமா, அவனே செத்து போயிட்டான். நீங்க எப்பங்க போய் ஆ எப்ப போய் பாப்பீங்க? பாப்பீங்க அவனை.
அவன் அப்படி செத்து போயிருந்தாலும் அவன் வேற நாட்டுல எல்லாம் அவனை அடக்கம் பண்ண கூடாது, நம்முடைய நாட்டுல அடக்கம் பண்ணணும்.
ஆ ஆ சரி.
அதனால அவன் செத்து போனா அவன் பணம் தானே இங்க கிடக்கும், அந்த பணத்தை கொண்டு வா, போய் கொண்டு வா.
ஆ ஆமா, போனா you my பாடி போனது கேக்குறாரு. இப்ப புடுங்குவியா நீ?
ஒண்ணு பண்ணு, இங்க இருந்து நான் போறதுக்குள்ள ஊருக்காரங்கெல்லாம் சேர்த்து அனாதை பண்ண ஆத்துல சுட்டுவிட்டான்னு சொல்லி
ஆ ஆ ஏங்க ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து அனாதை பொண்ணு ஆத்துல சுட்டு விட்டாங்க.
ஏப்பா சரி, ஆத்துல வச்சு சுட்டாங்கல்ல, அந்த இடத்துல சாம்பல் இருக்கும்ல, அதை கொண்டு வா.
நான் சாம்பல் கேக்குறாரு.
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு.
மழை வந்து தண்ணி எடுத்து போச்சு.
ஏப்பா, மழை பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போனாலும் அந்த இடத்துல புல்லு முளைச்சிருக்கும்ல, அந்த புல்லை கொண்டு வா.
ஆ ஆ ஆ டப்பு டப்பு. அண்ணா புல்ல குதிரை எடுத்து போட்டான்.
அது குதிரை கடுத்து போட்டான்.
அந்த குதிரையை போய் கொண்டு வா.
குதிரையை கொண்டா போயிடுச்சுடா.
அது ஊட்டி ரேஸுக்கு போயிடுச்சு.
ஆ ஊட்டி ரேஸுக்கு போய்.
இங்க வா, இங்க வாடா.
ஏங்க மகாராஜா?
மந்திரி செத்து போன முன்னாடி வரைக்கும் சொன்னதெல்லாம் சரி, மந்திரி செத்து போன பின்னாடி அவனை அந்த அவனோட பணத்தை ஊர்க்காரங்க எரிச்சது, ஆத்துல வந்து தண்ணி அடிச்சிட்டு போனது, அந்த புல்ல அறுத்து குதிரைக்கு போட்டது, அந்த குதிரையெல்லாம் ரேஸுக்கு போனது, இதெல்லாம் யாரா உங்ககிட்ட சொல்றது?
ஆமா. ஆ ஆ ஆ தண்ணி அடிச்சது, குதிரைக்கு போட்டேன், ரேஸுக்கு போனது உங்க மந்திரி தான்
வலிக்கவே இல்லை.
குழாயில வலிக்கணும்.
ஏண்டா நான் அவனை போய் கூட்டிட்டு வர சொன்னா அவன் சொல்றதெல்லாம் அப்படியே என்னமோ சின்ன பிள்ளைங்க வந்து இப்போ ஒப்பிக்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறியா?
ஏங்க பள்ளிக்கூடத்துல தான் ஒப்பிக்கல, இங்கேயாவது வந்து ஒப்பிக்கிறேன். வாண்ணா கூப்பிட்றேண்ணா.
ஏய் தைரியமா இரு, பயப்படாத, எதுக்குமே பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஆமாண்ணா, பயப்பட மாட்டேன், எதுக்குமே பயப்பட மாட்டேன். நீ இருப்ப, என்ன மயிருக்கு நீ இருப்ப, நான் இருப்பேனா?
நீ செத்தாலும் பரவாயில்ல. ஏண்டா தைரியமா போட, நான் பாத்துக்கிறேன்.
ஆ பார்த்துக்குண்ணா, ஏதோ ஒன்று எடுத்து விட்டுரு.
போ. ஆ.
ஆ விடு.